ஓசூரில் வழி தவறி வந்த புள்ளிமான் ஒரு வீட்டில் தஞ்சமடைந்தது. இதையடுத்து அவற்றை வனத்துறையினர் மீட்டு காப்புக்காட்டில் விட்டனர். வனப்பகுதியில் இருந்து வந்த மான் ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் மின்வாரிய அலுவலகத்திற்கு எதிரே உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்தது. அப்போது அங்கிருந்த நாய்கள் விரட்டியதில் ஒரு வீட்டில் தஞ்சமடைந்தது. இதையடுத்து தகவல் அறிந்து வந்த வனத்துறை பணியாளர்கள் மானை மீட்டு சென்றனர். உரிய சிகிச்சைக்கு பிறகு சாணமாவு காட்டுப்பகுதியில் மான் விடப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.